எந்த வரி பணத்துல அவரை நீங்க இலாகா இல்லாத மந்திரியா வச்சிருக்கீங்க இங்க தமிழகத்தில் உள்ள பல அமைச்சர்கள் வீட்டுல பெட்டி பெட்டியா கட்டி கட்டியா எடுத்தாங்க இது யாரோட வரி பணம் மக்களுக்கான பணமா இல்ல உங்களுக்கான பணமா இதுக்கெல்லாம் மக்கள் வரி பணத்தை பத்தி இவ்வளவு கவலைப்படுறீங்க தமிழகத்துல மறுபடியும் மழை வருதுப்பா எல்லாரும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும்னு கேட்டுக்கொள்கிற இந்த கராத்தே நிகழ்வில் கலந்து கொள்வது என்பது நமக்கு தற்காப்பு கலை என்பது நமது தமிழக சங்க இலக்கியத்திலேயே பேசப்பட்டிருக்கிறது ஆக அப்படிப்பட்ட ஒரு கலையை ஏதோ வெளிநாட்டில் இருந்து வந்ததை போல சொல்வது என்னால் ஒத்துக்கொள்ள முடியாது இந்த கலை தமிழகத்திலிருந்து பிறந்திருக்கிறது ஆக அதை மாறுபட்டு அதை மேம்படுத்தி இருக்கலாம் மற்ற நாட்டை சார்ந்தவர்கள் ஆக அதை பாலமுருகன் இந்த தம்பி இந்த கலையை முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கிறார் உலகம் முழுவதும் பத்து கோடி பேர் இந்த கலையை கற்று வருகிறார்கள் நான் எப்பொழுதுமே வைக்கும் கோரிக்கை பள்ளிகளில் இந்த தற்காப்பு கலையை சொல்லிக் கொடுக்க வேண்டும் குறிப்பா பெண் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும் இந்த தற்காப்பு கலையை அவர்கள் பயிற்சி பெற்றுக் கொள்ளும் பொழுது அவர்கள் இன்னும் மிகவும் துணிச்சலாக வெளி இடங்களில் பயணிப்பதை அவர்கள் மேற்கொள்வார்கள் என்பது எனது கருத்து தற்காப்பு கலை அனைத்து பாத்தீங்கன்னா சிலம்பம் ஏறக்குறைய எல்லா குழந்தைகளுக்கும் அந்த பயிற்சி கொடுக்கப்பட்டிருக்கிறது எல்லோருமே தற்காப்பு கலையை கற்றுக்கொள்ள வேண்டும் பள்ளிகளில் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பது எனது கருத்து இதுல உத்தரப்பிர உத்தரப்பிரதேசமா எந்த கட்சியை சார்ந்தவர்கள் எதிராக குற்றம் யார் சாட்டப்பட்டாலும் குற்றம் இடைத்தாலும் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் என்பதும் நமது கருத்து அதனால உத்தரப்பிரதேசமா இந்த கட்சியா இந்த எம்எல்ஏவா இந்த எம்பியா அப்படின்னு கேக்கிறதே எனக்கு பெண்களுக்கு எதிராக யாரெல்லாம் நடந்து கொள்கிறார்களோ அவர்கள் தண்டனைக்குரியவர்கள் கூடியவர்கள் தான் இதை யாருமே பாதுகாக்க போகறீங்க அவர் விளக்கமா மரியாதை நமக்கு சொன்னேன் மரியாதை குறைவா நான் சொல்லவில்லை சரி ஒரு மத்திய அமைச்சர் வந்து ஒரு மாநில அரசு கேட்கக்கூடிய நிதி நிதியை அவங்களோட நிதி இல்ல அவருடைய தந்தையாரோட நிதி இருக்கு இது வந்து வரிபணம் மக்களுடைய வரிபணம் விளக்கு அது கேக்குற விதம் இருக்குல்ல சொல்லல அப்படியே அப்படின்னு மரியாதையா கேக்குறதுன்னா ஒண்ணு சொல்ல முடியாது ஆனா மக்கள் வரிப்பணத்தை பத்தி அவர் பேசுறாரு நான் ஒரே ஒரு கேள்வி கேக்குறேன் தம்பி மரியாதை குறித்த மாண்பு மிகு மாநில அமைச்சர் தம்பி உதயநிதிக்கு கேக்குற நீங்க மக்கள் தமிழக மக்களின் வரி பணத்தை பத்தி பேசுறீங்க இன்னைக்கு இலகா இல்லாத ஒரு மந்திரிய வச்சிருக்கீங்க எந்த வரி பணத்துல அவரை நீங்க இலாகா இல்லாத மந்திரியா வச்சிருக்கீங்க இங்க தமிழகத்தில் உள்ள பல அமைச்சர்கள் வீட்டுல பெட்டி பெட்டியா கட்டி கட்டியா எடுத்தாங்க இது யாரோட வரி பணம் மக்களுக்கான பணமா இல்லைன்னா உங்களுக்கான பணமா இதுக்கெல்லாம் பதில் சொல்றேன் மக்கள் வரி பணத்தை பத்தி இவ்வளவு கவலைப்படுறீங்க ஆக மக்கள் வரி பணத்தை தான் நான் சொல்றேன் யாருமே குடுக்கலன்னு சொல்லல எல்லாரும் அந்தந்த நேரத்துல தகுதி வாய்ந்த நேரத்துல அதுவும் தமிழகத்திற்கு ஏதாவது கொடுக்கப்பட வேண்டும் என்றால் அதில் குரல் எழுப்புவதற்கு நானும் தயாரா இருக்கிறேன் எந்த மாற்று கருத்தும் இல்லை நீங்க கேட்கறவங்களும் தமிழகத்தை சார்ந்தவர்கள் தான் யாருமே பாராபட்சமாக நடந்து கொள்ளவில்லை ஆனால் ஏதோ பாரபட்சமாக நடந்து கொள்வதை போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துவதற்கு நீங்கள் சொல்கிறீர்கள் அப்பா வீடுன்னு கேட்டா அது பரவாயில்ல அப்பன் வீடு என்று சொல்லும்போது கலோக்கியலாம் சொல்லலாம் எல்லாமே எல்லாத்துக்கும் ஒரு இது சொல்லலாம் கேட்ட முறை தவறாக எனக்கு தோன்றியது அதனால் நான் அதற்கு பதில் சொன்னேன் என்பது எனக்கு கஷ்டம்